திண்டுக்கல்லில் மத நல்லிணக்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இஸ்லாமியர்கள் பங்கேற்று சீர்வரிசை வழங்கி சிறப்பித்தனர். திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு புது ஸ்ரீசக்தி சந்தான கணேசர் திருக்கோவிலில் கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் வருட அபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீசக்தி சந்தான கணேசன் மற்றும் பரிவார தெய்வங்களாக ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர், ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ லிங்கோத்பவர், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், காலபைரவர் ஆகிய தெய்வங்கள் கொண்ட கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் முதலாம் ஆண்டு வருடாந்திர பிரதேச விழா மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண விழா நடைபெற்றது. இதில் இஸ்லாமிய பெருமக்கள் மணமகள் வீட்டாராக பங்கேற்று சீர்வரிசைகளை அளித்தனர். பூமாலை, வளையல், பட்டுச் சேலைகள், பழங்கள் உட்பட இருபத்தி ஒரு வகை சீர்பட்டு கொண்ட சீர்வரிசையை அளித்தனர். விழா ஏற்பாடுகளை ஜேசி அறக்கட்டளை தலைவர் தனபால் தலைமையில் ஊர் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதில் ரவுண்ட் ரோடு புது ஜும்மா மஜித் பள்ளிவாசல் தலைவர் இஸ்மாயில், செயலாளர் முகமது ராஃபிக், பொருளாளர் முகமது ஹவுஸ், பதினெட்டாவது வார்டு மாநகராட்சி கவுன்சிலர் முகமது சித்திக் உட்பட பலர் பங்கேற்றனர். சிவாச்சாரியார்களால் மங்கள நான் பூட்டப்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களது தாலி கயிர்களை மாற்றிக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண விருந்து அன்னதானம் வழங்கப்பட்டது.
பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாங்கல்ய சர்வார்த்ததாதகே
சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
யா தேவி சர்வரூப
கௌரி விமாய ஏகபதி திபதி ராஜதஸ்பதி அஷ்டாவதி நவபதி பௌத்ரி சகசிராட்சரா பரமேவ்யோமன்.
திவதி சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி சஹஸ்ராட்சரா பரமே யா தேவி சர்வரூபேஷு பரமேஸ்வரி ரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்தே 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 நமோ நமः.
அம்பிகாஜி நமோ நமः. மாங்கல்யதாரணம் சமர்ப்பயாமி.
இப்ப எல்லாருமே கட்டிக்கோங்க.
சுமங்கலி எல்லாருமே தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். லோக சேமத்துல எல்லாருமே அமைதியானது என்னைக்குமே நிலைவரணும்னு நல்லா மானசீகமா பிரார்த்தனை பண்ணிக்கங்க.
ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யம் மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஜி மாங்கல்யம் தேகி மே சதா.
ஓம் சர்வஸ்ய
சரண்யே திரிகம்பகே நமோஸ்துதே.
அம்பிகாஜி நமோ நமः. விசேஷ மாங்கல்யதாரணம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் ஜோதி.
இப்பொழுது மகா பூர்ணாகுதியானது.
ஆ, சொல்லும் போது பேசுங்க. நீங்கள் நேராக நின்னுங்க, ரொம்ப ஆ அப்படின்னு. ஆ ஆ பேசுங்க.
இன்றைய தினம் நமது ரவுண்ட் ரோடு புதூர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சக்தி சந்தான கணேசர் திருக்கோவிலில் வருடாபிஷேகமும் பரமேஸ்வர பரமேஸ்வரிக்கு திருக்கல்யாண நிகழ்வும் அது விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வேளையில் பல்லாண்டு காலமாக இஸ்லாமியரும் இந்துக்களும் ஒற்றுமையாக உள்ள இந்த பகுதி என்பதை நிரூபிப்பதற்காகவும் உலகுக்கு தெரிவிப்பதற்காகவும் அனைத்து சமுதாயம் சேர்ந்து இந்த விழாவை நடத்துகிறோம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து எங்களுடைய இஸ்லாமிய தோழர் கவுஸ்பாய் அவர்கள் உரையாற்றுவார்.
Dindigul round road Pudur
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், சொல்லும் போது அவங்க ஆ பேசுங்க.
Dindigul round round road Pudur Sakthi ச கந்தா சந்தான கணேசர் அவர்கள் கோயிலின் வருடாபிஷேகமும் மீனாட்சி திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. இந்த திருக்கல்யாணத்திலே இங்கு பகுதி வாழ்கின்ற அனைத்து மக்களும் ஒற்றுமையாக, சீராக, சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தியும், எப்பவுமே மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துகின்ற வகையிலே இப்பகுதி இருப்பதால் அதில் நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு எங்களால் எங்களால் சீர்வரிசை செய்து இந்த திருமண விழாவை நடத்தி வைக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன மாதிரியான சீர்வரிசைலாம் கொடுத்துருக்கீங்க?
சீர்வரிசை அவ்வளோதான்.